ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல Veerayi Makkal படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வேல ராமமூர்த்தி, மாரிமுத்து, Deepa Shankar முக்கிய ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் போன வாரம் தான் நம்ம தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் கிராமத்தை சார்ந்த வீராய்க்கு மூணு மகங்க, ஒரு மக. ஒரு சம்பவத்தால் அண்ணனும் அடுத்த தம்பியும் எதிர் எதிர் வீட்டில் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம வெறுப்பை வளர்த்துக்கிட்டே போறாங்க. இவங்களோட பகையினால இவங்க பசங்களும் முறுக்கிக்கிட்டே திரியிறாங்க. இதுல கடைசி தம்பி படிக்க போனவன் அங்கேயே ஒருத்தைய கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகுறான். இவங்க தங்க கட்டியும் பேசிக்கிறது இல்லை. இப்படி இருக்க பெரிய அண்ணனோட ரெண்டாவது மகன் ஐயனார் ஏதோச்சியா தன் சொந்த அத்தையை பார்க்கும்போது தனக்கு ஒரு முறை பொண்ணு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு காதலிக்க ஆரம்பிச்சிடறான். முறை பெண்ணும் காதல் வேணாம், நம்ம கல்யாணம் பண்ணா நாமளும் அம்மா மாதிரி தனியா இருக்க வேண்டி வரும்னு சொல்றா. ஆனா இந்த காதலால பிரிஞ்ச குடும்பத்தை ஒன்னா சேர்ப்பேன்னு வாக்கு கொடுக்குறான். அவனால் அந்த வாக்கை காப்பாற்ற முடிஞ்சதா, வீராய் குடும்பம் திரும்ப ஒன்னா சேர்ந்ததா என்பதே படத்தோட மீதி கதை. இதுல எனக்கு பிடிச்ச விஷயம் இந்த கிராமிய சூழல்ல அந்த இடத்தோட சடங்குகளை, பழக்க வழக்கங்களை காட்சிப்படுத்திருக்கிறது தான். கோயிலில் கிடா வெட்டு, மாம சீரு, பொங்க சீரு, பொங்கும் போது சங்கு ஊதுறது, மழைக்காக குலவை விடுறதுன்னு சிட்டியில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கலாம். மேலும் கவனத்தை சிதறடிக்கிற மாதிரி வேண்டாத சண்டைகளோ காமெடியோ இல்லாமல் இருக்கிறது. ஒரு இடத்துல ஹீரோ தன் முறை பொண்ணை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணும்போது ரெண்டு பெருசுங்க என்ன லவ்வான்னு கேட்க ஹீரோ மழுப்ப, நான் பத்மினியை நினைச்சு தோத்தேன், இவன் சாவித்திரி நினைச்சு சாகவே போனவன், யார்கிட்ட போவியான்னு சொல்ற இடமும் முறப்பெண்ணோட கிளாஸ்மேட்ஸ் ஹீரோவை கிண்டல் பண்றதுன்னு ரசிக்கும்படியா சில காட்சிகள் அமைஞ்சிருக்கு. ரொமான்ஸும் எழுபதுகள் ஸ்டைலில் கண்ணியமா இருக்கு. பிஜிஎம்மும் பாட்டுங்களும் நல்லா அமைஞ்சிருக்கு. சீனியர் ஆர்டிஸ்டுங்களோட நடிப்பும் இயல்பா இருக்கு. அப்போ எல்லாமே நல்லா இருக்கான்னு கேட்டா என்ன, இது எல்லாத்தையும் சொன்ன விதம் தான் ஒரு ரெட்ரோ ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு மேல துண்டு துண்டா சீனுங்க வரதும் இம்சை தான். ஹீரோ ஐயனார் தான் குடும்பத்திலேயே ஒரு அமைதிவாதியா தெரிகிறாரு. ஆனா ஏன் சித்தப்பா குடும்பத்தோட பகை, ஏன் ஒரு அத்தை இருக்கிறதே தெரியாது, ஏன் பக்கத்துல இருக்க சொந்த பந்தம் கூட அதை பத்தி பேசல, அந்த காதல குண்டுமணி போட்ட கிழவிக்கு இப்பதான் நியாய தர்மம் பேச தெரிஞ்சுதான்னு அவருக்கு புரியல, நமக்கும் புரியல. செகண்ட் ஹாஃப்ல ஐயனாரோட அம்மா பிளாஷ்பேக்கை விட்டதும் தான் அவருக்கும் நமக்கும் புரியுது. அதுவும் இன்டர்வல் பிளாக் முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும். இந்த மோதலுக்கான காரணம் வெளிப்பட்ட உடனே ஒரு ப்ரெடிக்டபிள் லைன்ல கதை போய் முடியுது. அண்ணனுக்கும் தம்பிக்கும் தான் சண்டை. இதுல கட்டி கொடுத்தவகிட்ட, அதுவும் மாப்பிள்ளை கிட்ட வரதட்சணை பாக்கி இருக்கிற ஆளை மீறி அவங்க என்ன பண்ண முடியும்? அதுக்கு மேல இந்த அண்ணங்காரன் சண்டை போட்ட தம்பிக்காரங்கிட்ட சேர்ந்து பாறான். படிக்கும் போதே காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு லெட்டர் மட்டும் போட்டுட்டு ஊருக்கே வராம இருக்க தம்பி கிட்ட போய் நல்ல விஷயத்துக்கு கூப்பிடுவாராம். ஆனா பாசத்தோடு வந்து பப்ளிக்கா கெஞ்சுற தங்க கிட்ட பேச மாட்டாராம். என்ன கேரக்டர் இது? ஆனா தங்கையா வர தீபா சங்கருக்கு சொல்லவே வேண்டாம், நடிச்சு தள்ளிட்டாங்க. அந்த அங்கம்மாவா வர Senthilkumari பேசுற பேச்சுக்கு ஒருத்தன் கத்தியை தூக்குவான், இல்ல மாண்டுகிட்டு சாவான். அடுத்து அண்ணன் மாரங்களை ஏதோ போனா போதும்னு ஒத்துக்கலாம். ஆனா அந்த கடைசி தம்பி இருபது வருஷத்துக்கு முன்ன பார்த்த மாதிரியே இப்போ இருக்கிறது எப்படி? அடுத்து நம்ம ஹீரோக்கும் அவரோட ஸ்கூல் போற முறை பொண்ணுக்கும் எவ்வளவு வயசு வித்தியாசம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. எட்டாவதுலேயே மூணு வருஷம் படிச்சிருக்கிறதையும் சேர்த்துக்குங்க. மொத்தத்துல இந்த படம் உறவுகளுக்கு இடையில ஏற்படுற உறவையும் பிரிவையும் எமோஷனோட பார்த்துட்டு தன் வீட்டை நினைச்சு உருகிறவங்களுக்கும் முக்கியமான பொழுதுபோக்கே சீரியல் தான் இருக்கவங்களுக்கும் இந்த படம் பிடிச்சு போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.